தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். இது என்ன தெரியுமா? ஒரு அழகான பழமொழி. ஆனா அதுக்குள்ள இருக்கிற கதை அதை விட அழகு. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். தட்டான் அப்படின்னா தங்க வேலை செய்கிறவர் தட்டான், அது வேற, தட்டார். ஆனா தட்டான் அப்படின்னா யாரும் என்ன கேட்டாலும் இல்லேன்னு சொல்லாதவன். ஆஹா இல்லைங்க இப்ப தர முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டான் தட்டான். அந்த தட்டானுக்கு சட்டை போட்டால், சட்டை போடுறதுன்னா தடுக்கிறது. ஒருத்தன் ஏதோ ஒன்றை கொடுக்கும் பொழுது ஏய் கொடுக்காத, அவனுக்கெல்லாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க பாருங்க, அது சட்டை போடுவது. ஆனா நம்ம இதை எப்படி பயன்படுத்துறோம்னா, சட்டை பண்ணவே இல்லை அப்படிம்போது சட்டைக்கும் இந்த சட்டைக்கும் என்ன சம்பந்தம் தெரியல. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன். அப்ப அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணுவான்? ஒரு குட்டை பையன் வந்து கட்டையாலேயே புடைப்பான். இதுக்குள்ள ஒரு அழகான தசாவதார கதை இருக்கு.